தமிழர் என வரலாறு நீங்கள் இப்படி பார்த்தீங்கன்னா முன்னோர்களுடைய இதை வரும்போது எதிரிகளால் வீழ்த்தப்பட்டதே கிடையாது எல்லாம் உடன் பிறந்த இரத்த துரோகங்களை தான் தோற்கடிக்கப்பட்டது கடைசி எங்கள் தலைவர் உட்பட எல்லாமே நீங்கள் வேலு நாச்சியாரா ஒரு துரோகம் மருது பாண்டியாரா அங்க ஒரு துரோகம் தீரன் சின்னமலையா கூட இருக்கிறவனே செஞ்ச துரோகம் பண்டார வண்ணியானா அவனால் அவனை என் சொந்த ரத்தக்காரனே எங்களுக்கு துரோகம் பண்ணி இப்படி தோற்ற தான் எங்களுடைய இந்த படிப்பினை ஏன் தேவைப்படுது அப்படின்னா அது கற்றறிவை விட பட்டறிவு மேலானதுங்கிறான் அதனால தான் அது அண்ணல் அம்பேத்கர் வரலாற்றை படிக்காதவன் வரலாற்றை படைக்கவே முடியாதுங்கிறார் அது ஓசிமின் வரலாற்றை மறந்து விட்ட இனம் சுடுகாட்டில் இறந்து கிடக்கிற பிணம் அது உணர்ந்தும் பயன்படாது நமக்கு இலக்கிய சான்றுதான் இருக்குது பாண்டிய நெடுஞ்சனையே மதுரை ஆண்டான் அப்படின்னா அங்கே ஒரு பெருமாட்டி கண்ணகி போய் கால் சிலம்பை உடைச்சு நீதியை நிலைநாட்டினான்னு இலக்கிய சான்றுதான் வரலாற்று சான்று இங்கே இருக்கு இல்லை ஆனால் இதை தெளிர்ந்து உணர்ந்த ஒரு தலைம ஒரு மகன் இந்த இனத்தில் இருக்கிறாருன்னா அது என் உயிர் தலைவன் எங்கள் அண்ணன் மேதகு பிரபாகரன் அவர்கள் எல்லாவற்றையும் அவனப்படுத்தினார் ஆவணங்கள் பாதுகாப்பாக இல்லைங்கிறது வேறு இறுதி பொருளை பாதிக்கு மேலே சிதஞ்சு அழிஞ்சு போச்சு சில இது பாதுகாக்கப்பட்டிருக்கலாம் இப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க அனுராதபுரத்தை அடிக்கிறார் முடிவு பண்ணிட்டாரு இருபத்தி ஒரு போராளிகள் போகிறாங்க கரும்புலி மரவர்கள் இதில் மூணு பேர் படப்பதிவு இது இந்த போர் போரை பதிவு செய்கிறதுக்கு மட்டுமே மூணு பேராக அனுப்புறாரு உன் உடன் பயிற்சி எடுத்தவன் உடன் பிறந்தவன் இது ஒரே நோக்கத்துக்காக நிற்கிற ஒருதாய் பிள்ளைகள கூட அவன் போய் தூக்குறதுங்கிறதுலாம் வேலை இல்லை அவன் சண்டை நீ ஆவணப்படுத்தணும் அதுதான் அது ஏன்னா கடந்த கால வரலாறு நமக்கு இல்லாதனால நிகழ்காலம் தெரியல நிகழ்காலம் இல்லாதவனுக்கு எதிர்காலமே இல்லை கவிப்பேரல் கூட கூட ஒருத்தேனே நிகழ்காலத்தை குனிந்து பார்ப்பது எதிர்காலத்தில் நிமிந்து நிற்கத்தான் அப்போ அந்த பதிவு இருக்கணும்னு அவர் நினச்சார் அது ஒவ்வொன்றையும் ஆவணப்படுத்தினார் அவருக்கு ஒரு பேராவல் இருக்குது பேராவல் பெரும் விருப்பம் தான் சொல்லணும் அது என்னன்னா சிங்லஸ் லிஸ்ட்டு போல ஒரு பிரேவ் ஹார்ட் ஒரு டென் கமாண்ட்மெண்ட்ஸ் போல நம்முடைய விடுதலை போராட்ட வரலாறும் ஆவணப்படுத்தும் படமாக வரணும் திரையில் ஒரு வறந்துடணும்னு பெரிய ஆர்வப்பட்டார் அதுக்காக தான் அவர் ஆணிவர் எடுத்தார் தயாரிச்சாங்க அதுக்கு பயிற்சி கொடுக்கறதுக்கு எங்கள் அப்பா பாரதி ராஜா ஐயா மகேந்திரன் போன்றவர்களும் அழைச்சிட்டு போனாங்க எங்கள் பிள்ளைகளுக்கே நீங்கள் பயிற்சி கொடுங்க அவங்களே எடுத்துக்கிடுவாங்க அப்படி தான் அந்த மாதிரி செஞ்சார் அதில் தான் எல்லா அன்படமும் எடுக்கப்பட்டது ஆனால் அவருக்கு ஒரு பெருங்கனவு இருந்தது அது கெடுவாய்ப்பாக நிறைவேறலை அதை எடுத்து ஆவணப்படுத்தணும்ட்டு இப்போ தம்பி கூட சொன்னார் தலைவருடைய வரலாற்றை எடுக்கணும் பதிவு பண்ணணும் எடுக்கணும் உறுதியாக எடுக்கணும் அதில் இருக்கிற பிரச்சனை என்னென்னா நான் மேடையில் இப்படி பதாக வச்சுன்னு வச்சுருக்கேன் எங்கள் அண்ணன் பதாகைய அது நேரலையில் போட மாட்டாங்க அதுக்காகவே இந்த ஓரத்தில் கொஞ்சம் வைங்க அந்த ஓரத்தில் வைங்க பதிவு பண்ணுறவங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் இருக்கட்டுன்ட்டு தண்ணி வைப்போம் வலையொலியில் எங்கள் தலைவருக்கு வாழ்த்து அந்த பிறந்த நாளில் வர்றதை அப்படியே அது புகார் அளித்து நீக்கிடுவாங்க அப்படி தடை பண்ணிக்கிட்டுருவாங்க சுவரட்டி ஓட்டினீங்கன்னா காவல்துறைக்கு வேலையே அதை கிழிக்கிறது தான் நான் கூட சொன்னேன் போலீஸ்லாம் என்ன பண்ணி கிழிச்சிங்கன்னா அது உங்கள் போஸ்டரை கிழிச்சோம்னு சொல்லணும்ல எதிர்காலத்தில் அதுக்கு தான் இந்த வேலையை செய்யுது நாங்களே குரு சேர்த்த மாதிரி அங்கேயே காசு சேர்த்து ஓட்டுவோம் கிழிச்சு விட்டுருவோம் ஏன்னா அதுக்கான அரசியல் சூழல் இல்லை அதை முதல்ல உருவாக்கணும் அதுக்கப்புறம் இதை எடுக்கணும் அதுதான் நம்ம செய்ய வேண்டியது அது